ஆடா ஆடா ஆடாடா வாடா என் பட்டுக்குட்டி. அப்படியே மாமனுக்கு கொஞ்சம் தடவி கொடு பார்ப்போம். ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான், சூப்பராக இருக்கு. ஆ போதும் போதும் போதும். பெண்கள் என் கண்கள்னு சும்மாவா சொன்னாங்க.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான அதுக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயோ பாவம், மரம் தண்ணி இல்லாம தத்தளிக்குது. நம்ம கொஞ்சம் ஊத்துவோம்.
ஏய் யார் அவன்?
அச்சோ, என்ன இன்னும் காணோம்? ஐ வந்துட்டியாடி என் சொல்ல குட்டி. புஜுக்கு புஜுக்கு புஜுக்கு.
இது புஜுக்கு புஜுக்கு புஜுக்கா?
கிள என்ன ஒரு வாட்டி புஜுக்கு புஜுக்கு புஜுக்கு.
என்னாச்சு இவனுக்கு? எங்க இருந்து இதெல்லாம் கத்துட்டு வரான்னு தெரியலையே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகு.
டே மௌனா அப்படிதான் தள்ளுறா.
காலம் போன வயசுல கம்முனா உட்காராம டைவ் அடிக்கிறான் டைவ். இப்ப பாரு எம்மா கஷ்டமா இருக்குன்னு.
சரி சரி கோச்சிக்காதடா மோனா, தள்ளுறா. ஏ அப்பாடி காப்பாத்திட்டான்டா.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
அண்ணே அந்த பாலை கொஞ்சம் தூக்கி போடுறது.
பாலு தானே, இந்தா வந்து எடுத்துக்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
கயிறுலாம் கட்டி ரெடியா இருக்கு. மணி 12 ஆனதும் கிட்டுக்கிட்டுன்னு ஏறி போய் மூணாவது தெருவில் இருக்கிற முன்சாமி தோட்டத்துல 2 வாழைத்தாறு பழுத்து தொங்குது. வெட்டி தூக்கிட்டு ஒரே வேண்டித்தான். அப்பாடா, ஒரு வழியா லேடி கேட்டா போட்டாச்சு. இன்னைக்கு எவன் சிக்கிறானோ அவன் பர்ச காலி பண்ணிட வேண்டித்தான்.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு.
மாப்பிள புர்றா இத, அட புர்றா இத, அட புர்றான்ற. ஆ அப்படிதான் அப்படிதான், புறா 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 புறா. ஆ அப்படிதான், அப்படி அப்படி. ஆறாரம்மா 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 ஆறாரம்மா. ஆ இந்த இடம் சரியா இருக்கும்.
டேய் இந்தாடா.
என்னடி
என்னடா பண்ற? இது கக்கூஸ் இல்லடா காரு. போடா கக்கூசுக்கு.
ஏண்டி நேத்து நீ தாண்டி சொன்ன?
நானா என்ன சொன்னேன்?
அவசரத்துக்கு காரை யூஸ் பண்ணிக்கின்னு நீ தானே சொன்ன. இன்னைக்கு என்னமோ விரட்டுற மூதேவி. நேத்து ஒரு பேச்சு பேசுற, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுற. சை, உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் போ.
டேய் வாடா வந்து பக்கத்தில் உட்காரு.
என்ன எலி சத்தம் நான் தடிக்குது? அடா பாவி, இங்க இருந்தா வருதா? போச்சுடா.
என்னங்கடா பிடிக்கிறீங்க? சரியா பிடிங்கடா. இப்படி பிடி. டேய் நீயும் புடுறா. ரெண்டு பேரும் கெட்டிமா பிடிக்கணும். என்ன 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 அடித்தாலும் சரியாவே ஆக மாட்டேங்குது.
நைனா என்கிட்ட கூட நான் சூப்பரா அடிப்பேன்.
அப்படியா? சரிந்தா நான் தூக்கி பிடிக்கிறேன், கரெக்டாக அடிக்கணும் என்ன? ஆ அட்றா. டேய் கருவாயா, எங்க என் காலை கடி பார்ப்போம்.
செஞ்சிருவோம், இதோ உங்களுக்காக.
டேய் என்னடா இந்த தொட்டில் இந்த செடி எங்கடா காணோம்?
அதுவா பதிச்சுது, சாப்பிட்டு விட்டேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆஹா, கலர் கலரா இருக்கீங்க, பிடிக்கிற தான். ஐயோ போச்சுடா.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஏக்கா சீக்கிரம் எந்திரிங்க எந்திரிங்க, ஒரு பைத்தியம் வருது. ஐயோ இவனா? ஏய் வாங்கடி வாங்கடி, கதை சொல்லியே கை தரத்துருவான்.
ஏமா நீங்க வேணா போங்க, நான் கதை கேட்டு தான் வருவேன்.
தம்பி நீ தாண்டா சூப்பரு, கதை சொல்லுவா. ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருந்துச்சான்.
அச்சோ என்ன நம்ம கதையை நம்ம கதையை சொல்றான். ஓர ஓர ஓர.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் சொட்ட சொருகிடுவேன்.
டே டே டே, அவன் நம்பாள்றா, விடு விடு.
ஐ மதியம் சோறு பறந்து வருது. அடச்ச ஓடிட்டாடா. செல்லகுடி, நான் சொல்ற அட்வைஸ கேளு. வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யும். எம்மாடி. இது நைனாக்கு, இது எனக்கு, இது நைனாக்கு, இது எனக்கு, இது நைனாக்கு, இது எனக்கு. ஆஹா பாஸ், கை நிறைய வச்சுக்கிறீங்களான்றது. போடுங்க போடுங்க.
இல்லடா வெறும் கை தான் இருக்கு, நீ வேணா கொடுத்தனே எடுத்துட்டு போவேன்.
அப்ப இந்தா இதை எடுத்துட்டு போ. ஹலோ ஓல்டு மேன், என்ன நீ மட்டும் திங்கிற? எனக்கு கொஞ்சம் கொடு. கொடியா? ஆஹா சூப்பரா இருக்கே. சரி சரி, இன்னொன்று எடுத்து கொடு. யோ எடுத்து கொடு சொன்னா சொல்லிட்றா. அப்ப சரி மொத்தமா புடிங்கிட்டு போயிட வேண்டியதான். குடியா.
டே டே டே, எனக்கு வேணாடா குடுறா.
யோ தர முடியாதியா? அடுத்த ஃபன்னை பக்கத்து முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்பதான் நம்ம போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ மாப்பிள, உள்ள போல்டு நட்டு கைட்டிட்டு ஓவர் ஆடுது. இரு இரு நான் முட்டு கொடுக்குறேன். யோ சீக்கிரம் போயா, கட்ட வண்டி பேர் உருட்டிட்டு போவான். இப்போ கேட்ட வாங்க தூக்கணுமா? இந்த பச்சைக்கிளி வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன்டா போல. ரைட்.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ஹலோ மிஸ்டர் துபாய் சேக், உங்களுக்கு துபாயில் என்னென்ன ஓடிட்டு இருக்கு?
அச்சான் நிம்பிளுக்கு 4 கட்ட வண்டி, 2 மாட்டு வண்டி, ஒரு ஓட்டு சைக்கிள். ஆஹா வீட்ல யாரும் இல்ல, உள்ள பூந்து விளையாண்ட வேண்டியதான்.
மாப்பிள ஆட்டுக்கு நானும் வரவா?
அச்சோ
டேய் அந்த வாழைப்பழத்தை நீ தானே சாப்பிட்ட?
ஆ நான் இல்ல நான் இல்ல.
டேய் உண்மையை சொல்றா.
ஆமா.
எது?
ஆஹா நான் இல்ல நான் இல்ல. Sir sir lift lift லிஃப்ட் கேட்டு தரமா போறேன்.
டேய் சோறப்படா.
இவனுக்கு தர்மாஸ்பத்திரியில பெட்டு போட்டுற வேண்டியதான். கிளஞ்சலாம் கொஞ்சம் கையை தூக்க பாத்துக்கிறேன்.
டேய் போடா.
போடி முட்டு போடா. எனக்கு என் மச்சான் காட்டுவான். மச்சி நீ காட்டுறா.
டேய் போடா, நான்லாம் காட்ட மாட்டேன்.
போடா கீஞ்ச வையா. ஐயோ இப்போ எழுதுறதுக்கு என்ன பண்றது? யோ கேமராமேன், உனக்கு ஏதாவது தெரியுமா?
டேய் பீஸா வேணுன்றவங்க போய் அவங்கவுங்க கிணத்தை எடுத்துருவாங்க.
அப்படியா? சூப்பரப்ப இந்த எடுத்துட்டு வரோம். மச்சான் அங்க போறான் லூசு பையன், எங்க அங்க வரான்டா. பாய் போடுங்க போடுங்க. டேய் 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 பொடி பசங்களா தூர போங்கடா. அண்ணன் பெரிய குண்டா எடுத்துட்டு வந்திருக்கல, பாஸ் அள்ளி போடுங்க.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
வாயா நைனா, எங்க போயிட்டு வர?
நைனாவா? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, போடா அந்த பக்கம். டே டே ப்ளீஸ்ரா, சொன்னா கேள்றா, கீழே விழுந்தா பொழைக்க மாட்டேன்டா.
அதான்டா எனக்கு வேணும், போய் சாவு. பேக்கு பேக்குன்ட்டு ஃப்ரண்ட்லியா போற, அப்படியே போட்டேன்னா. அண்ணே அந்த கருவாயின பாத்தீங்களா?
லெஃப்ட்ல பாரு.
இங்கே தான் இருக்கியா? மாட்டினடா. டேய் மச்சி, நம்ம போறதே தெரியக்கூடாது சொல்லி வாய முள்ள முட்டை விடுறான் பாரு. ஐயையோ வேணாம்டா, ஈத்துட்டு போவாதடா, சொன்னா கேள்றா, எனக்கு தண்ணியில கண்டபடா.
டேய் மணி, இந்தா இந்த குப்பையை கொண்டு போய் அந்த குப்பை தொட்டில போட்டு வா, ஓடு.
ஐயய்ய, இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்ல, சாப்பிட உலகம் தான் வேலை வச்சு தொலைவான். அச்சோ குண்டமா இருக்கிறத மறந்து விட்டோமே, சாப்பாடு அப்படியே விட்டுட்டு போனோம், வர்றதுக்குள்ள மொத்தத்தையும் வயிற்று தூக்கிட்டு போயிடும், அதனால மூடி வச்சுட்டு போவோம்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
போச்சுடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
இந்த கையை வச்சு தானே அடிக்கிற, ஆட்டிக்கோ. கையை அடிச்சிட்ட நீ.
டேய் ஓடாத நில்றா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஏமா டேய் மடப்பல, எதுக்குடா கடிக்கிற?
சும்மா.
எதே சும்மாவா? ஏன்டா சும்மா கடிக்கிறதுக்கு இது என்ன முறுக்காடா? பேதுற போறவன. ஆஹா, போறதுக்குள்ளதான் இருக்கியா? இப்ப எப்படி நஸ்கரம் போறவனியா? அம்மாடி போட்டுச்சு போச்சுடா.
டேய் நேற்று நான் மாலுக்கு போனேன்ல, அங்கே போன இடத்துல ஒரு பிரச்சனை ஆகி போச்சுடா.
எங்க போனாலும் ஏழரைய கூட்டுறதே உனக்கு வேலையா போச்சுடா. டேய் மாப்ள, நான் ஓடின வேகத்துல என் முதுகு மேல இருக்கிறவன் தலை தொங்கிருச்சு, பார்த்தெல்லாம் என் வேகத்தை. சாப்பாடு குட்டுக்குள்ள புடிங்கிட்டு ஓட மட்டும் சொல்ல வந்த பஸ் பார்த்துக்கிட்டே இருக்கல, கொஞ்சோண்டு குடாங்க. அட நல்லா இருப்பா குடியா. அச்சோ பாஸ் வெறும் சோத்தை சாப்பிட்றாரு. பாஸ் எனக்கு வேணாம், வந்தாங்க நீங்க சாப்பிடுங்க, நான் வெறும் சோத்தை சாப்பிட்டுக்கிறேன். யோ இனி எது இத்தனை வருது? அடா பாவி, இப்படி சோத்துல ஒளிச்சு வச்சு திங்கிறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
காலி பசங்கடா கலிச்சு ஃபைட்டுடா, கைவி ஊத்துற கான்ச ஃபைட்டுடா.
ஆஹா, ஓனானம்மா எப்படி திங்கிது பாரு. மக்களே, நான் இப்ப கையை மட்டும் தான் தூக்குவேன், ஓனானம்மா எப்படி பயப்படும் பாருங்க. காட்டுல வந்து குடிச்சுப்புட்டு பாட்டில போடுறீங்க பரதேசி நாயங்களா, இன்னைக்கு உங்களை பிதுக்காம விட மாட்டேன்டா. ஆஹா, ஒருத்தன் மீன் தான்டா, இவனை பிதிக்கிறவன் தான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.